அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னு சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அக்டோபர் நாலாம் தேதி வெள்ளிக்கிழமை, அதாவது நாளைக்கு பார்த்தீங்கன்னா பிறைச்சந்திர தரிசனம் இருக்குதுங்க. அதாவது மூன்றாம் பிறை தரிசனம் வந்து இருக்குது. அதுவும் புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய இந்த பிறைச்சந்திர தரிசனத்துக்கு அதிக அளவு சக்தி உண்டு அப்படின்னே சொல்லலாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை நாளில் வரது அப்படிங்கிறது ஒரு சாதாரண விஷயமே கிடையாது. எப்போவாச்சும் ஒரு முறை தான் இது போல் வெள்ளிக்கிழமை நாள் வந்து அமையும். இந்த முறை வந்து நமக்கு அற்புதமாக இது அமைஞ்சிருக்கிறதுனால இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த சின்ன எளிய தாந்திரிக பரிகாரத்தை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா யாருக்கெல்லாம் வந்து பணவரவில் தடை இருக்கோ, பண கஷ்டம் இருக்கோ, கையில் பணமே தங்க மாட்டேங்குது, வீண் விரயங்கள் ஆகுது, கொடுத்த பணம் திரும்ப கிடைக்க மாட்டேங்குது, எப்போ பார்த்தாலும் வீட்டில் ஒரு வறுமை நிலையாகவே இருக்குது, பண பற்றாக்குறையாகவே இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்க வாழ்க்கையில் நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகும் அப்படின்னே சொல்லலாம். மேலும் எங்கள் வீட்டில் ஒரு குண்டுமணி அளவு கூட தங்கமே இல்லை, மேலும் ஏற்கனவே வச்சிருந்த நகை கூட நாங்கள் அடகு கடையில் தான் வச்சிருக்கிறோம், அதை மீட்பதற்குண்டான வழியும் கிடைக்கல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் அடகு வச்ச நகையை மீட்கக்கூடிய யோகமும் கிடைக்கும். நிறைய தங்கம் வாங்குவதற்கான பாக்கியமும் வந்து கிடைக்கும். சந்திரனை பொறுத்த வரைக்கும் ரெண்டு நாள் வந்து விசேஷமாக சொல்லப்படுது. ஒன்று பார்த்தீங்கன்னா அமாவாசை முடிந்து வரக்கூடிய இந்த மூன்றாம் பிறை தரிசனம். அடுத்து பார்த்தீங்கன்னா முழு நிலவா பிரகாசிக்கிற இந்த பௌர்ணமி திதி. ரெண்டு மட்டும்தான் வந்துட்டு பெரு அளவுக்கு வந்து சொல்லுவாங்க. அதுவும் நம்முடைய முன்னோர்கள் பார்த்தீங்கன்னா அவசியம் தவறாம மாதம் மாதம் வந்து இந்த பிறைச்சந்திர தரிசனம் வந்து பார்த்துருவாங்க. இது பார்ப்பதன் மூலமா நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாவதோடு மட்டுமல்லாம தீர்க்க ஆயுள் கிடைக்கும் அப்படின்னும், மன நிம்மதி கிடைக்கும் அப்படின்னும், நம்முடைய பாவங்கள் எல்லாம் தீரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த காலங்களில் வீடுகள்ல ரொம்ப கம்மியாக இருந்ததுனால நம்முடைய வாசல்ல நின்று மேற்கு பக்கம் பார்த்தோம் அப்படின்னாவே நல்ல அடிவானத்தில் வந்து பிறைச்சந்திரன் வந்து தெரியும். ஆனால் இப்போவெல்லாம் பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் நல்ல வானளவுக்கு உயர்ந்த கட்டிடங்கள் இருக்கிறதுனால இந்த பிறைச்சந்திரனை பார்க்கறது அப்படிங்கிறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அதையும் மீறி நம்ம பார்த்துடலாம் அப்படின்னு பார்த்தாலும் மேகமூட்டமாக வந்து இருக்கும். இன்னும் சில ஊர்களில் பார்த்தீங்கன்னா மழை வந்துட்டு இருக்குது. இந்த மாதிரி எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, இப்போ நான் சொல்லக்கூடிய முறையில் நாளைக்கு மட்டும் நீங்கள் மாலை நேரம் செஞ்சிட்டீங்கன்னாவே போதும், அற்புதமான பணவரவு ஏற்படுறதோட மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு தங்கம் சேர்வதற்குண்டான யோகமும் உங்களுக்கு அமையும் அப்படின்னே சொல்லலாம். சரி, இதை யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பண தேவை இருக்கிற, நகை சேரணும்னு விருப்பம் இருக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாங்க.
மேலும் பெண்கள் இதை பீரியட்ஸ் டைமில் செய்யலாமான்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். பிறப்பு இறப்பு தீட்டில் சிக்கியிருந்தீங்கனாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சிருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்கனாலுமே தாராளமாக செய்யலாம். வேற்று மதத்தினர் நம்ம சேனல் பார்த்துட்ருக்கீங்க அப்படிங்கும்போது அவங்களும் தாராளமாக வந்து செய்யலாம். நல்ல பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இதில் உங்களுக்கு நான் ரெண்டு விதமான முறைகள் வந்து சொல்லித்தரேன். இந்த ரெண்டையுமே செய்யலாமா அப்படின்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். இல்லை ஏதாவது ஒன்று மட்டும் செய்கிறோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா நான் இப்போ சொல்கிறது கேட்டுட்டு எது உங்களுக்கு வந்து ஒத்து வருதோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணி செஞ்சிடுங்க. நல்ல பலன் வந்து கிடைக்கும். நாளைக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த சந்திர தரிசனமானது மாலை ஆறு நாற்பதுலேருந்து ஆறு ஐம்பத்தோரு நிமிடங்கள் வரைக்கும், மொத்தம் பதினோரு நிமிடங்கள் வரைக்கும் தெரியும். இந்த நேரத்தில் நீங்கள் உங்கள் வீட்டு வாசல்லையோ இல்லை மொட்டை மாடியிலையோ போய் மேற்கு பக்கம் நின்று பாருங்கள். பிறைச்சந்திரன் தெரிஞ்சிச்சு அப்படின்னா நீங்கள் மனதார வந்து வழிபாடு செஞ்சுக்கோங்க. தெரியல அப்படிங்கும்போது மேற்கு பக்கம் நின்று அந்த வானத்தை பார்த்த மாதிரியே வேண்டிக்கிட்டீங்கன்னாலே நல்ல பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். நிலவு தெரியலன்னு சொல்லி வருத்தப்படாதீங்க. இப்போ நான் சொல்ல போகிற இந்த பரிகாரத்தை நீங்கள் பிறைநிலவை பார்த்த மாதிரி சொன்னீங்கனாலும் சரி, இல்லை அந்த சமயத்தில் மேற்கு பக்கம் பார்த்த மாதிரி வானத்தை பார்த்த மாதிரி சொன்னீங்கனாலும் சரி, நல்ல பலன் வந்து கிடைக்கும். சரி, முதல் முறை என்ன அப்படின்னு வந்து பார்த்தலாம். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோடுகள் இல்லாத பியூரான அன்ரூல்டு ஒயிட் ஷீட் வந்து தேவைப்படுது. அதில் எழுதுறதுக்கு நமக்கு ரெட் கலர்லேயோ க்ரீன் கலர்லேயோ இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் இந்த மூணில் ஏதாவது ஒன்று தேவைப்படுது. இப்போ நீங்கள் இந்த ரெண்டையும் எடுத்துகிட்டு வீட்டில் ஒரு அமைதியான இடத்துல வந்து உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை வந்து நல்லா ரிலாக்ஸாக வந்து வச்சுக்கோங்க. இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டக்கூடிய இந்த பவர்ஃபுல்லான சுவிட்ச் வேர்டை நீங்கள் அந்த பேப்பரில் வந்து எழுதணும். எழுதுறதுக்கு முன்னாடி ஒரு பெரிய அளவில் ஒரு வட்டம் வந்து வரைஞ்சிக்கோங்க. இதுக்கு பேர் வந்து எனர்ஜி சர்க்கிள் அப்படின்னு வந்து சொல்லுவோம். கேப் இல்லாத மாதிரி வரைஞ்சிக்கோங்க. வளையல் கூட நீங்கள் யூஸ் பண்ணி வரைஞ்சிக்கலாம். இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டுற இந்த சுவிட்ச் வேர்டை வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. Bring gold clouds now, bring go gold clouds now. அதுக்கு கீழே வந்து divine find count citrine, divine find count citrine. இப்போ மேலே இருக்கிறது பார்த்தீங்கன்னா தங்க நகை சேர்வதற்கு, கீழே இருக்கிற இந்த சுவிட்ச் வேர்டு பார்த்தீங்கன்னா பணம் சேர்வதற்கு. இதுக்கு கீழே வந்து நீங்கள் five two zero seven four one eight zero eight இந்த நம்பர் வந்து நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்குமே வந்துட்டு தெரியும். இப்போ இதையும் வந்து எழுதிக்கோங்க. இப்போ ஒரே கல்லில் மூணு மாங்காய் அப்படின்னு சொல்கிற மாதிரி நமக்கு பார்த்தீங்கன்னா பவர்ஃபுல்லான ரெண்டு சுவிட்ச் வேர்டு, அது கூட வந்துட்டு பவர்ஃபுல்லான ஏஞ்சல் நம்பர் எல்லாமே வந்து நம்ம ஒரே இடத்துல வந்து பயன்படுத்தியிருக்கோம். அதுவும் வெள்ளிக்கிழமை நாளில் வரக்கூடிய பிறைச்சந்திர தரிசனத்தன்னைக்கு பயன்படுத்தியிருக்கோம். இப்போ இந்த பிறை நிலவு எப்படி வளருதோ அதே போல் நம்முடைய வீட்டில் தங்கமும் வளரும் பணமும் வளரும் அப்படின்னே சொல்லலாம். இப்போ எழுதி வச்சிட்டிங்க இல்லையா? இப்போ இந்த பேப்பர் மேலே ஒரு ரூபாய் நாணயம் வந்து வச்சுக்கோங்க. ஒரு ரூபாய்ங்கிறது மகாலட்சுமி தாயாரின் அம்சம் பொருந்திய நாணயம். இதை வந்து எடுத்துக்கோங்க.
இது கூட ஏழுங்கிற எண்ணிக்கையில் அரிசி வந்து எடுத்துக்கோங்க. இது பச்சரிசியாக இருக்கலாம், சமையலுக்கு பயன்படுத்துகிற அரிசியாக இருக்கலாம். முனை உடையாத மாதிரி அரிசியாக பார்த்து ஏழு எடுத்துக்கோங்க. ஏன்னா சந்திர பகவானுக்கு உகந்த தானியம்னு பார்க்கும்போது அரிசி. இப்போ இதை எடுத்துக்கோங்க. இப்போ இந்த பேப்பரில் அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை வச்சு அதுக்கு மேலே இந்த ஏழு அரிசியை வச்சு நீங்கள் போயிட்டு வாசலில் நின்று பிறைச்சந்திரனை பார்த்தாலும் சரி, இல்லை மேற்கு பக்கம் பார்த்த மாதிரி நின்னாலும் சரி, ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக அப்படிங்கிற மந்திரத்தை பதினோரு முறை சொல்லிட்டு சந்திர பகவானை பார்க்குற மாதிரி கற்பனையாவது பண்ணிட்டு வீட்டில் நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாக்கணும், நல்ல ஒரு தங்க நகை சேரணும்னு மனதார வந்து வேண்டிக்கோங்க. அதன் பிறகு நீங்கள் உங்கள் வீட்டுக்குள்ளே வந்து இதில் இருக்கக்கூடிய இந்த அரிசி மற்றும் காசோடு சேர்த்து இந்த பேப்பரை மடித்து உங்களுடைய பர்ஸ்லேயோ இல்லை பீரோலையோ எங்கே வந்து பணம் வைப்பீங்களோ அங்கே வந்து நீங்கள் வச்சிடுங்க. இது அப்படியே இருக்கட்டும். அடுத்த மாதம் பெருச்சந்திரன் தரிசனம் வரும் இல்லையா, அந்த சமயத்தில் இந்த பேப்பரை வந்துட்டு நீங்கள் எரித்து சாம்பலாக்கி வெளியில் ஊதி விட்டுருங்க. இந்த காசை நீங்கள் மங்கள பொருட்கள் வாங்கிறதுக்கு பயன்படுத்திக்கோங்க. இந்த அரிசியை எறும்புகளுக்கு வந்து உணவாக கொடுத்துருங்க. இப்போ ரெண்டாவது முறை என்ன அப்படின்னு வந்து பார்க்கலாம். எங்களுக்கு வந்து இது போல் பேப்பர்லாம் கிடைக்காது, அதுவும் பியூர் ஒயிட் ஷீட்டில் இப்போ எங்கள் வீட்லேயே இல்லை, நாங்கள் இந்த வீடியோவை லேட்டாக தான் பார்த்தோம். எங்களுக்கும் வந்து இந்த வெள்ளிக்கிழமை வரக்கூடிய சந்திர தரிசனத்திற்குண்டான பலன் வந்து கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இப்போ ரெட் கலர்லேயோ க்ரீன் கலர்லேயோ இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கரை நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ உங்களுடைய இடது கையில், அதாவது லெஃப்ட் ஹேண்டில் இந்த கட்டை விரலுக்கு கீழே உள்ள பகுதி பார்த்திங்கன்னா சுக்கரமேட்டு பகுதி அப்படின்னு வந்து சொல்லுவோம். நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகணும், நல்ல ஆடம்பரமாக வாழணும் அப்படின்னா சுக்கிர பகவானுடைய அருளாசி நமக்கு பரிபூர்ணமாக வேணும். இப்போ இந்த சுக்கரமேட்டு பகுதியில் ஏதாவது ஒரு வாசனை திரவியத்தை நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. அது வந்து பட்டை பவுடராக இருக்கலாம், பச்சை கற்பூரமாக இருக்கலாம், ஜவ்வாதாக இருக்கலாம், பர்ஃப்யூம் பவுடர் அப்படின்னு எது வேணால் இருக்கலாம். ஏதாவது ஒன்றை நீங்கள் முதல்ல அப்ளை பண்ணிக்கோங்க. அதன் பிறகு இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டுறேன் பாருங்கள், இந்த சிம்பிளை வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. இது பார்த்திங்கன்னா நான்கு திசைகள்ல இருந்தும் பணத்தை உங்களை தேடி வர வைக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். இப்போ உங்களுடைய இந்த இடது கையிலேயே ஏழுங்கிற எண்ணிக்கையில் பச்சரிசியை வச்சு வலது கை கொண்டு மூடிக்கிட்டு நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகணும் அப்படின்னு மனதார வந்து பிரார்த்தனை பண்ணிட்டு இதே போல் மேற்கு பக்கம் வானத்தை பார்த்துட்டு வந்துட்டு பர்ஸில் வந்துட்டு இந்த அரிசியை போட்டுருங்க. அதாவது பணம் இருக்கிற இடத்துல வந்துட்டு போட்டுருங்க. இந்த சிம்பிள் அப்படியே உங்கள் கையிலேயே வந்து இருக்கட்டும். நாள் முழுவதும் எவ்வளவு முறை வந்து பார்க்க முடியுமோ அவ்வளவு முறை வந்து பாருங்கள். அவ்வளவு முறை உங்கள் கையில் நிறைய பணம் தங்குற மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் ரெண்டு மெத்தட் வந்து ரொம்ப சிம்பிளாக சொல்லி கொடுத்துருக்குறேன். ரெண்டையுமே கூட நீங்கள் தாராளமாக செய்யலாம். இது குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.